தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். Welcome to home maker three sixty. இந்த சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இது சுலபமான முறையில் எப்படி நம்ம வீட்டிலேயே திராட்சை செடியை வளர்க்கலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான செடிகள் வாங்கியிருந்தேன் grapes செடி. ஒன்று வந்து paneer thirachai, இன்னொன்று வந்து நார்மலாக இந்த க்ரீன் கலரில் கிடைக்கும் இல்லையா அந்த thirachai sedi. இது ரெண்டுமே நான் வாங்கியிருந்தேன். ஸோ இது ரெண்டுமே வந்து என் கார்டனில் ஒரு பகுதியை வந்து செலக்ட் பண்ணி, அதாவது நல்லா ஒரு செவுத்து ஓரமாக இருக்கிற மாதிரி ஒரு பகுதியை செலக்ட் பண்ணி அங்கே தான் வந்து ரெண்டையுமே ஒட்டுக்காக நான் நடவு செஞ்சேன். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்துட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் மாடி தோட்டத்தில் எப்படி grapes செடி வளர்த்தணும்னு சொல்லி ஒரு டீட்டெயில் வீடியோவாக போட்டிருந்தேன். அது நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அடுத்து சரி நிலத்துலையும் நம்ம வச்சிடலாம். ஏன்னா இந்த grapes செடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லைஃப் வந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலேயே வந்து நமக்கு வந்து இது லைஃப் வரும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டு தோட்டத்தில் வந்து இது வந்து நல்லா வந்து நமக்கு வந்து மாடி அளவுக்கு வந்து நமக்கு கீழே செடி வச்சா மாடி அளவுக்கு நல்லா படர்ந்து வர்ற அளவுக்கு நல்லா அழகாக வந்து அதை பார்க்கவே வந்து நமக்கு ஒரு டெக்கரேஷன் மாதிரி இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் வளர்த்துவாங்க. ஸோ நம்ம நல்லா மண்ணை போட்டு மூடி விட்டுட்டு தாராளமாக தண்ணி விட்டுடலாம். ஸோ இதில் எதுவும் ஏர் பபுள்ஸ் இல்லாத மாதிரி நம்ம வந்து குத்தி விட்டுட்டோம்னா நல்லா வந்து மண் இறுகி நமக்கு வந்து வேர் பிடிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது வளர்கிறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக நல்லா காஞ்ச இந்த கிளைய மாதிரி இருக்கிறத வந்து நான் வந்து பக்கத்தில் வந்து நடவு செஞ்சுட்டேன். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து அந்த கொடி வந்து நல்லா படர்ந்து வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ நான் எடுத்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் எடுத்து ஒரு நாலு வருஷம் இருக்கும். பட் ஆனால் எனக்கு இந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. இப்போ தான் கிடச்சிது. சரி இது போடலாம், ஸோ நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் இது அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நான் வந்து இது இப்போ வச்சதுலேருந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து காய் காய்க்கிற வரைக்குமே இந்த வீடியோ வந்து நான் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஸோ வச்சு நம்ம நல்ல தாராளமாக தண்ணி விட்டாச்சு. இந்த கிரேப்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனில் தான் வளர்த்தணும் அப்படிங்கெல்லாம் இல்லைங்க. ஸோ இது எல்லா சீசன்லையுமே வளரக்கூடியதாக. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா நர்சரியிலையுமே இந்த செடிகள் வந்து அஃபர்டபுளாக இருக்குது. இது நான் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான் இருக்கும் ஒரு செடியோட ரேட்டு. ஸோ பாருங்கள், கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ரெண்டு மாதம் ஆகிடுச்சு. நல்லா கொடியை பிடிச்சி நல்லா மேலே வரைக்கும் படர்ந்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து கொடியை நல்லா வந்து நமக்கு கிளைகள் கிடைக்கிற இடத்துல எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு சுற்றி விட்டுட்டோம்னா நல்லா ஈஸியாக படர்ந்து போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து ரெண்டு செடி வச்சேன் இல்லையா, அதில் paneer thirachai மட்டும்தாங்க நல்லா வளர்ந்தது. சரி ஓகே ஒரு செடியாவது நல்லா வளருதுன்னு சொல்லி அதை அப்படியே வளர விட்டாச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வரைக்குமே நாங்கள் அந்த செடி எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் அது பாட்டுக்கு வளரட்டும்னு சொல்லி விட்டாச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழித்து இந்த செடியை வந்து நாங்கள் ப்ரூன் பண்ண ஆரம்பித்தோம். ப்ரூன் பண்ணுறதுனா ஒன்றும் இல்லைங்க, நம்ம செடியை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா கிளைகளையும், அதாவது பார்த்திங்கன்னா நல்லா பச்சையாக இருக்கக்கூடிய அந்த இலைகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்து விட்டுறலாம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி விடணும். ப்ரூனர் வச்சு கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நமக்கு வந்து செடி வந்து நல்லா வளரும். ஸோ எதுக்காக இந்த ப்ரூனிங் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரூனிங் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து பூக்கள் வர ஆரம்பித்து காய்கள் காய்க்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கான மெத்தட் தாங்க இது. ஸோ ஒரு வருஷம் நம்ம வந்து செடி எப்படி வளருதோ அதோட இஷ்டத்துக்கு நம்ம வளர விட்டுடணும். ஸோ நல்லா வந்து நமக்கு பென்சில் திக்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய தண்டுகளை மட்டும் விட்டுட்டு மீதி அந்த பச்சையாக ரொம்ப வந்து நமக்கு வந்து லேசாக இருக்கும் தண்டுகள், அந்த தண்டு பகுதி எல்லாத்தையுமே இந்த மாதிரி நீங்கள் ப்ரூனர் வச்சு கட் பண்ணி விட்டுடுங்க. ஸோ grapes செடியை பொறுத்த வரைக்கும் வெயில் வந்து ரொம்பவே அவசியம்ங்க. வெயில் படுற மாதிரி பகுதியாக பார்த்து வச்சு வளர்த்துங்க. அதே மாதிரி இதுக்கு உரங்கள்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதத்துக்கு இடையில வந்து இது மாதிரி உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், நம்ம இருக்கக்கூடிய எல்லா இலைகளையுமே வந்து ஃபுல்லாகவே நம்ம ப்ரூன் பண்ணி எடுத்துடணும். கிட்டத்தட்ட ஒரு மொட்டை அடித்த மாதிரி ஒரு இலை கூட இல்லாத அளவுக்கு நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து எல்லாமே ப்ரூன் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ ப்ரூன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சரியாக ஒரு ஒரு மாதத்தில் வந்து நிறைய புது புது இலைகள் வர ஆரம்பித்து கூடவே பார்த்திங்கன்னா நிறைய பூக்களும் காய்களும் வைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த டைம்ல எல்லாம் நம்ம வந்து உரங்கள் கரெக்டாக கொடுத்துட்டு வந்தோம்னா நல்லாவே வந்து நமக்கு காய்கள் வந்து செழிப்பாக வர ஆரம்பிக்கும். சரியாக இந்த பூக்கள்லாம் வைக்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு மாதத்துக்குள்ளேயே நமக்கு வந்து இந்த க எல்லாமே வந்து பழங்கள் வந்து அறுவடைக்கு தயாராகிடும். ஸோ அது வரைக்கும் நம்ம இதை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு முக்கியமாக நம்ம எடுத்துக்கூடிய உரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மீன் அமிலம் வந்து ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா பூக்கள்லாம் வைக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்லேயே நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்லா வந்து நமக்கு வந்து எந்த பூச்சி தாக்கமும் இல்லாமல் செடி வந்து சூப்பராக வளருங்க. அதே மாதிரி அடி உரமாக நம்ம வந்து போன் மீல் கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம அதுக்கும் வந்து பஞ்சகாவியா இதெல்லாமே நீங்கள் வந்து சேர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே வந்து செடி வந்து ஆரோக்கியமாக நமக்கு வந்து தழைச்சி வந்துக்கிட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் செடியை சுற்றியுமே வந்து முடாக்கு அமைச்சிருக்கேன். இது எதுக்காக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மண்ணில் வந்து ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் தண்ணி விடலைன்னா கூட அந்த ஈரப்பதத்தை அதை வந்து ஒரே மாதிரி ஈவனாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கணும். இதில் வந்து நம்ம தண்ணி ரொம்ப தேங்கி இருக்க மாதிரியெல்லாம் வச்சுக்கக்கூடாது. நம்ம வந்து ஈரப்பதம் இருக்கிற மாதிரி மட்டும் பார்த்துக்கணும். ஸோ அப்பப்போ வந்து நாங்கள் உரங்கள் சேர்த்துக்கிட்டே இருந்தோம். அப்படி சேர்க்கும்போது தான் நமக்கு வந்து காய்கள் வந்து நல்லா வந்து ஒரே மாதிரி சூப்பராக வளர ஆரம்பிக்கும். சரியாக ரெண்டு மாதம் ஆச்சு நமக்கு காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தொடர்ந்து பஞ்சகாவியாவும் மீன் அமிலமும் வந்து செடியை சுற்றியும் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இது எதுக்காக பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஞ்சுகள் வளர ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்லேயே வந்து உதிர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு ஒன்று ரெண்டு நமக்கு காய்கள் மட்டும்தான் வந்து நல்லா வளர்ந்து பழங்கள் கிடைக்கும். பட் ஆனால் நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து இந்த பஞ்சகாவியா மீன் அமிலம் வந்து தொடர்ந்து இதுக்கு பயன்படுத்திகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நமக்கு காய்களும் நல்லா வந்து வளர ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த இலைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சளாகி இலைகள்லாம் கொட்ட ஆரம்பிக்கும். ஸோ அது எல்லாமே வந்து அதுக்கான சத்துக்கள் சரியாக போகாதது தான். ஸோ அது எல்லா பிரச்சனையுமே இது வந்து தீர்த்து வைக்கும். அதே மாதிரி அடி உரமும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து சரியான முறையில் கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா செடி வந்து நமக்கு வந்து சூப்பராக வந்து ஹெல்த்தியாகவே இருக்கும் எப்போவும். ஸோ இதுக்கு வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப் ஒரு ஒரு ரெண்டு மூணு இரும்பு இருக்கு இல்லையா, ஸோ அந்த இரும்பை இரும்பு எடுத்து அதை வந்து நல்லா ஒரு பக்கெட்டில் தண்ணி ஃபுல்லாக நிரப்பி அந்த ஒரு மூணு நாள் வரைக்கும் அந்த இரும்புலேயே அந்த தண்ணி வந்து நல்லா ஊறணும். அதாவது நல்லா துரு பிடிச்ச இரும்பு. ஸோ அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து இந்த செடிகளுக்கு பயன்படுத்தும் போது செடிக்கு இரும்பு சத்து வந்து தானாகவே கிடைக்கும். அல்லது நீங்கள் வந்து இதுக்கு நம்ம உரங்கள்லாம் கொடுப்போம் இல்லையா, அந்த உரங்கள்லேயே அந்த இரும்பையும் சேர்த்து நீங்கள் வந்து மண்ணில் போட்டு விட்டாலும் அதுக்கு தேவையான இரும்பு சத்து வந்து ஈஸியாக வந்து கிடச்சிரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மண்புழு உரம், அதேமாதிரி போன் மீல், இது எல்லாமே வந்து நான் கலந்து வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அடி உரமாக நம்ம கொடுத்துர்லாம். ஸோ இந்த திராட்சை கொடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக இருக்கக்கூடிய பூச்சி தாக்கம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை பூச்சியெல்லாம் தாக்கும். ஸோ அது வந்து நமக்கு ஈஸியாக வந்து நல்லா மழை பெஞ்சாலோ அந்த மாதிரி இருந்தாலும் நமக்கு வந்து அது போயிடும். அல்லது நம்ம நல்லா வாட்டரை வந்து அந்த பூச்சிகள் இருக்கிற பகுதியை பார்த்து நல்லா வந்து ஸ்பீடாக ஸ்ப்ரே பண்ணாலும் அது போயிடும். அந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அல்லது நான் நான் வந்து நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி பூச்சி தாக்கத்தை எப்படி கட்டுப்படுத்தணுங்கிற முறைகளும் நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த மெத்தட்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த பூச்சி தாக்கத்தை எல்லாமே வந்து நீங்கள் ஈஸியாக வந்து தடுத்துடலாம். ஸோ இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் திராட்சையெல்லாம் லைட்டாக வந்து பழுக்க ஆரம்பிச்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேருக்கு திராட்சை வந்து சூப்பராக வளர்த்திடுவாங்க, நல்ல காயும் வந்து பிடிச்சி அதை அறுவடையும் பண்ணிவிடுவாங்க. ஆனால் அதை டேஸ்ட் பண்ணும்போது அது ரொம்பவே புளிக்கும். ஸோ இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வளர்த்து அது நம்ம டேஸ்ட் பண்ணும்போது ரொம்ப புளிப்பாக இருந்ததுன்னா நமக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும் இல்லையா. ஸோ அது நல்லா இனிப்பாக வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். ஏன்னா திராட்சையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இந்த டைமில் அதாவது நமக்கு நல்லா வந்து பூக்கள் வைக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்லேயே நமக்கு வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலை புண்ணாக்கும் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பம் புண்ணாக்கும் எடுத்து ஒரு பக்கெட்டில் போட்டு வச்சுடுங்க. ஸோ பக்கெட்டில் போட்டு அதுக்கு தாராளமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஒரு மூணு நாளைக்கு மூடி நிழலான பகுதியில் வச்சு ஊற விட்டுடுங்க. ஸோ ஊறினதுக்கப்புறம் இந்த அளவுக்கு தண்ணி வந்து நல்லா புளிச்சு போய் ரெடியாக இருக்கும். ஸோ இந்த தண்ணியை நமக்கு பூக்கள் வைக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்லேயும் அடுத்து ஒரு ரெண்டு மாதம் கழிச்சும் நம்ம வந்து நம்ம இந்த செடிகளுக்கு கொடுத்தோன்னா செடி வந்து நல்லா வளர்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து நல்லா வந்து டேஸ்ட்டான திராட்சை பழங்கள் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து கடலை புண்ணாக்கு மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் வேப்பம் புண்ணாக்கு சேர்க்காம விட்டீங்கன்னா நமக்கு வந்து செடிகளை சுற்றி வந்து புழுக்கள் வர ஆரம்பிச்சிடும். அதனால் ரெண்டுமே வந்து சம அளவு, அதாவது கடலை புண்ணாக்கு வேப்ப புண்ணாக்கு ரெண்டுமே வந்து சம அளவுக்கு எடுத்து நீங்கள் வந்து தண்ணியில் கலந்து செடிகளுக்கு ஊற்றும் போது சூப்பராக நமக்கு வந்து செடிகள் வரும். ஸோ இந்த வீடியோவில் நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ரொம்ப சுலபமான முறையில் இந்த திராட்சை செடிகள் வந்து வளர்த்தலாம். கண்டிப்பாக நீங்கள் எங்களோட வீடியோ எல்லாத்தையும் தொடர்ந்து பாருங்கள். எங்களுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Have a nice day.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்னும் எங்களோட எல்லா வீடியோஸையும் பார்க்க லிங்க் பட்டனை கிளிக் பண்ணி எங்களோட எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.